வணக்கம். ஸ்ரீ கலைமுசரம் ஸ்ரீ கலைமுனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் இருக்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா வக்ர கிரகத்தின் தசா புத்திகள். இந்த வக்ர கிரகத்தின் தசா புத்தியில் என்ன சார் பண்ண நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம ஜாதகம் பார்க்க போவோம். உங்களுக்கு சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு தசா நடக்குது சார், இந்த தசை நடக்குது, இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கும், இது உங்களுக்கு அவயோகமா இருக்கும், இதெல்லாம் நீங்க கவனமா இருங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வரிசையில வக்ர கிரகத்தோட தசா புத்திகள் எப்படி இருக்கும்னு பார்ப்போங்க. எப்படி சார் வக்ர கிரகம் சொல்றீங்கன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பன்னெண்டு ராசி கட்டத்துல ஒரு கிரகத்தை பார்த்தா வேன் போட்டிருப்பாங்க. அதாவது ரெட்ரோ கேட்டு இங்கிலீஷ் சொல்லுவோம், தமிழ்ல வந்து வக்ரம் வேன் போட்டிருப்பாங்க. இப்ப குரு வச்சுக்கோங்க, குரு பார்த்தா வேன் போட்டிருக்காங்க, குரு வக்ரம். புதன் பார்த்தா வான் போட்டிருக்கா, புதன் வக்ரம். ஆண் போட்டா அஸ்தங்கம் போயிடும். இது வந்து வக்ரம். சார் இந்த வக்ரம்னா என்ன சார்னா, பொதுவா இந்த வான்வெளி மண்டலத்துல நவ கிரகங்கள் பாத்தீங்கன்னா சூரியனை மையம் வச்சு சுத்தி வந்துகிட்டு இருக்கு இல்லையா? இது சுத்தி வந்துகிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா கிரகங்கள் பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். ஒரு நீள்வட்ட பாதையில அந்த வட்டத்தை ரெண்டு விழும்பு திரும்பும் போது என்ன நடக்கும்னா பின்னோக்கி வர்றது மாதிரியான ஒரு மாயை தோற்றம் நடக்கும். இந்த பின்னோக்கி வர்றது பாத்தீங்கன்னா நம்ம வக்ரம் சொல்றோம். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த நிகழ்வு நடக்க நிகழும் போது அந்த காலகட்டத்துல ஒருத்தர் பிறக்கிறார்னா அவருக்கு இந்த வக்ர கிரகம் அந்த கட்டத்துல இருக்கும். அப்போ இந்த வக்ர கிரகம்னா என்ன சார், எப்படி சார்னா இது ஒரு மாயை தோற்றம். இப்ப காணல் நீர் உதாரணம் சொல்றோம் வச்சுக்கோங்களேன். இந்த காணல் நீர் எப்படி இருக்கும்? ஏதோ ஒண்ணு இருக்கிற மாதிரி நம்ம போய்கிட்டே இருப்போம். நம்ம போய்கிட்டே இருப்போம். அந்த காணல் பின்னோக்கி போய்கிட்டே இருக்கும். ஒரு எண்ணில் பார்த்தா அந்த காணல் நீர் இருக்காது, இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா இருக்காது. இதுதான் அங்க ரியாலிட்டி. இதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம கண்டினியூஸா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்ல இப்ப நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைமா வந்து நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கூடவே பார்த்தீங்கன்னா பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் தர வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துகிட்டே இருக்கும். நம்ம லைவ்ல வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு ஜாதகம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும், ஜாதகம் பார்க்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க என் தந்தையின் மறுபடியும் வணங்கி நம்ம இப்ப போயிட்டு இந்த வக்ர கிரகம் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ வக்ர கிரகம் இதுல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் ஒளி கிரகங்கள். இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்ரம் கிடையாது. இவங்களுக்கு வந்து என்னைக்குமே இவங்களுக்கு வக்ரம் கிடையாது. சூரியன் பிளஸ் சந்திரன். ஏனைய கிரகங்களுக்கு வக்ரம் உண்டு. இப்போ ஒரு ஜாதகத்துல சனி பகவான் வந்து வக்ரமாயிருக்காருன்னா அவர் கடுமையா உழைப்பாருங்க. அவரு அவரை மாதிரி வேலை செய்ய முடியாது, கடுமையா உழைச்சுக்கிட்டே இருப்பார். ஆனா அந்த உழைப்புக்கான அந்த சன்மானம் அவருக்கு கிடைக்காது, சரியான அந்த உழைப்புக்கான ஊதியம் கிடைக்காது. பார்த்திருப்போம், வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருப்பாங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா இருப்பாங்க. எவ்வளவுப்பா சம்பளம்னு பார்த்தா நான் இருபத்தி ஐயாயிரம் தாங்க வாங்கிட்டு இருக்கேன், ஒரு இல்லைங்க நான் பத்தாயிரம் தாங்க வாங்குறேன். நம்ம ஊர்லயே பார்ப்போம், புரியுதுங்களா? கடுமையா உழைப்பார். ஆனா அவர் வந்து உழைப்புக்கான அந்த ரெகக்னிஷன் கிடைக்காது, அந்த உழைப்புக்கான ஊதியமும் கிடைக்காது. உழைச்சுக்கிட்டே இருப்பார். இது ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்ரமாய் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் காணப்படும். அடுத்தபடியா குரு பகவான் எடுத்துக்கோங்களேன். இந்த குரு பகவான் வந்து வக்ரமாய் பிறக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா என்ன சார் நடக்கும்னா ஒரு சிறந்த ஆசான் கிடைக்க மாட்டாங்க, நல்ல ஆசிரியர் அவர் கிடைக்க மாட்டாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வழிகாட்டுதலுக்கு ஒரு குருமார் வேணும் இல்லையா? எல்லாத்தையும் கைடன்ஸ் வேணும், ஆசான் வேணும். வழி நடத்துறதுக்கு நல்ல ஒரு ஆசான் கிடைக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இங்க என்ன பண்ணுவாங்கன்னா யார் யாரையோ சூஸ் பண்ணிப்பாங்க. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, அப்படியே ஒருத்தவங்க அப்படியே ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க ஃபாலோ பண்றாங்க, ஃபாலோவர்ஸ் மாறிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாதனால அவங்களால வந்து அந்த குருமார்கள் அவங்களுக்கு அந்த கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவுங்கிறது வக்கரத்துக்கு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை நிறையவே இருக்கும். ஆனா அதுல இவருக்கு புண்ணியம் இருக்காது. தங்கம் நிறைய சேர்த்து வச்சிருப்பாரு, பணம் நிறைய சேர்த்து வச்சிருப்பாரு, ஆனா அதை அவரு யூஸ் பண்ண மாட்டார். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல அக்கௌண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் நூறு லட்சம் இருக்கும் வச்சுக்கோங்களேன், ஒரு கோடி பத்து கோடி வச்சிருப்பாரு, புரியுதா இல்லையா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சொகுசான கார்கள் நிறைய இருக்கும். கார்ல போக மாட்டார், பஸ்ல போவார். பணம் எக்கச்சக்கமா இருக்கும். என்ன பண்ணுவாங்க, ஃபைவ் ஸ்டார் போய் சாப்பிட மாட்டார், ஒரு ரோட்டுக்கல்ல ஒரு கையேந்தி சாப்பிட்டுட்டு இருப்பாரு. என்ன பண்ண, காசு மிச்சம் பண்றப்பா. அப்போ அந்த பணம் இருந்து என்ன புண்ணியம், இந்த சொகுசு கார்கள் இருந்து என்ன புண்ணியம்? சோ அப்போ அது மாதிரி அவருக்கு இருக்கும், ஆனா அது இவருக்கு பிரயோஜனப்படாதுங்கிறது வக்கரமாக இருக்கக்கூடிய குருவுக்கு இந்த ஒரு உதாரணம் சொல்லியிருக்கோம். அதேபடியா பாத்தீங்கன்னா புதன் பகவான், புதன் பகவான் ஒருத்தர் வக்கரமா இருக்காருன்னா என்ன சார் நடக்கும்னா, படிப்புல ஃபர்ஸ்ட் நல்லா படிப்பாங்க, திடீர்னு தடங்கை தடை ஏற்படும். நல்லா படிச்சிருந்தாயா பத்தாவதுல பாத்தீங்கன்னா வந்து ஸ்டேட் மெடல்யா, பதினொன்னு அதுல வந்து அட்டம்ப்டியா ஃபெயிலியா. படிப்புல தடைகள் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து குழப்பங்கள் நிறைந்ததா இருக்கும் வாழ்க்கை. குழம்பிப்பாங்க, அப்படியே ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. இவங்க என்னப்பா எப்பவுமே குழம்பிட்டே இருக்க, இல்லப்பா இது அப்படி வருமா அது அப்படி வருமா, இவங்க இப்படி சொன்னா அவங்க அப்படி சொன்னா, அந்த ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தவறான முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். டிசிஷன் மேக்கிங் வந்து ஒரு ப்ராப்பரா இருக்காது. ஏதாச்சும் ஒண்ணு தப்பா முடிவு எடுத்துட்டு அதுல ஒரு சிக்கல்கள், அதுல ஒரு பிரச்சனை சந்திக்கிற அமைப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து கல்விகள்ல தடைகள் இருக்கும். இந்த கல்விகள்ல தடைகள் இருக்குங்கிறது பாத்தீங்கன்னா இந்த வக்கரம். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வக்கரமாய் இருக்காங்கன்னா, செவ்வாய் பகவான் வக்கரம் ஒரு ஜாதகத்துல என்ன பண்ணுவார்னா, இவருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையில போயிட்டு என்ன பண்ணுவார், மாட்டிட்டு முடிப்பார். ஃப்ரெண்டு கூட பைக்ல போவாரு, ஃப்ரெண்டு எங்கேயாச்சும் வந்து இடிச்சிருவாரு. அந்த ஆப்போசிட் பார்ட்டி ஃப்ரெண்டுக்கு சண்டை வரும். இவர் உள்ள போயிட்டு என் ஃப்ரெண்டை எப்படி கேட்கணும்னு சொல்லிட்டு இவர் பிரச்சனை பண்ணுவார். கேஸ் என்னமோ இவர் மேல விழுந்துரும். முற்றிலுமா இவருக்கும் அந்த நிகழ்ச்சியும் சம்பந்தம் இருக்காது. ஆனா வந்து அந்த தண்டனைங்கிறது இவர் வாங்குறாரு. தேவையில்லாத தனக்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை போய் சிக்கிற மாதிரியும் அதற்கான தண்டனைகள்ல ஈட வாங்குற மாதிரியான அமைப்புகள் இந்த செவ்வாய் பகவான் வக்ரமாகும் போது ஏற்படுங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஏன் மிச்சம் இருக்குது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இல்லையா? இந்த சுக்கிர பகவான் வந்து வக்ரமாகும் போது என்னன்னு பாத்தீங்கன்னா அத்தை வகை உறவு மூலியமான சிக்கல்கள், பிரச்சனைகள் என்னைக்குமே அவங்களுக்கு குடைச்ச கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரியான அமைப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். பெண்களால ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், பெண் வர்க்கத்தால ஒரு சில பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிலேருந்து ஒரு ஆள் வந்து பிரச்சனை பண்ண அவசியம் இல்லை, இவங்க கூட இருக்கவங்களே இவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்கன்னா இந்த அஞ்சு பேரும் பாத்தீங்கன்னா இவரை மட்டும் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஏதோ தீங்கு இழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. வெளில இருந்து ஒருத்தன் வந்து இவங்களுக்கு செய்யணும்னு இல்லை, இந்த சுக்கிரன் வக்ரமானவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களாலேயே தொந்தரவுகள், பிரச்சனைகள், இடையூறுகள், தடை தடங்கள் வந்துகிட்டே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வக்ர பயிற்சிக்கான பலன்கள்ங்க. இது வந்து உங்க சுய ஜாதக அடிப்படையில முன்ன பின்ன மாறுபடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வக்ரம் பெற்ற கிரகங்களை குருவோ சுக்கிரனோ இல்ல சூரியனோ இல்ல ஏதோ சுப கிரகம் பார்க்குதுன்னாலும் உங்களுக்கு இந்த வர்க்க கிரகத்தோட இந்த பலன்கள் முன்ன பின்ன மாறும். குரு பார்த்தால் கோடிப்பா விமோச்சனம், புரியுதா? ஒரு வக்ர பெற்ற கிரகத்தை குரு பார்க்கிறாருன்னா பலன் அப்படியே மாறும். பல பேர் சந்திரன் பார்க்கிறாரா பலன்கள் மாறும். இந்த வக்ர பயிற்சி பலன்களை உங்களோட சுய ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களும் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கு கன்சல்டேஷன் வேணும், அப்பாயின்மெண்ட் வேணும் பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, எடுத்துக்கோங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்க டெக்ஸ்ட் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். வாழ்த்துக்கள், நன்றி.